சொந்த வீடற்றோருக்கு மூன்று சென்ட் வீட்டு மனை, வீடு நிலமற்ற ஏழைகளுக்கு இரண்டு ஏக்கர் நிலம் வழங்கிட வலியுறுத்தியும் விவசாயத்தை அழிக்க வரும் கார்ப்பரேட் மின் திட்டங்களை தடை செய்ய கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அனைத்திந்திய விவசாய கிராமப்புற தொழிலாளர் சங்கம், அகில இந்திய தொழிற்சங்க மைய கவுன்சில் சார்பில் நடைபெற்று வரும் போராட்டத்தில் எழுநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். சொந்த வீடற்றோருக்கு மூன்று சென்ட் வீட்டுமனை, வீடு நிலமற்ற ஏழைகளுக்கு இரண்டு ஏக்கர் நிலம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அனைத்திந்திய விவசாய கிராமப்புற தொழிலாளர்கள் சங்கம் மற்றும் அகில இந்திய தொழிற்சங்க மைய கவுன்சில் சங்கத்தினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில பொதுச் செயலாளர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் வாயிலில் எழுநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கமிட்டனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் வளாகம் உள்ளே வந்து வாயில் முன்பு அமர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திற்கு நிதி ஒதுக்க வேண்டும், ஆண்டிற்கு இருநூறு நாள் வேலை வழங்க வேண்டும், ஒரு நாளைக்கு அறுநூறு ரூபாய் கூலியாக உயர்த்த வேண்டும், மயிலாடுதுறை மாவட்டத்தில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இருப்பதால் விவசாயத்தை அழிக்க வரும் அனைத்து கார்ப்பரேட் மின் திட்டங்களை தடை செய்ய வேண்டும், பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களை வசப்படுத்தி வரும் தனியார் நிறுவனங்களிடமிருந்து நிலங்களை கைப்பற்றி நிலம் வழங்கிய சிறு குறு விவசாயிகளுக்கு திரும்ப ஒப்படைக்க வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அனைவரும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துவிட்டு ஆர்ப்பாட்டம் செய்து கலைந்து செல்வோம் என்று கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலை அடைத்து அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
போராட்டம் தமிழக அரசை முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாவட்ட மட்ட அடித்தள போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கிராமப்புற நகர்ப்புற ஏழைகளுக்கு வீடற்ற சொந்த வீடற்ற உழைக்கின்ற மக்களை, தொழிலாளர்களை உடனடியாக தமிழக அரசு கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். மூணு சென்ட் வீட்டு மனையை உடனடியாக அரசு பெற்றுத்தர வேண்டும். மூணு சென்ட் வீட்டு மனையோடு அரசாங்கம் தரமான வீடு கட்டி தர வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும், இந்த தமிழகத்தினுடைய பல்வேறு கோயில், மடம், அறக்கட்டளை, எஸ்டேட் என்று சொல்லக்கூடிய தனியார் கம்பெனிகள், கார்பரேட் கம்பெனிகள் வசம் இருக்கக்கூடிய பல லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் தரிசாக போடப்பட்டு அவர்களுடைய ஆக்கிரமிப்பிலே இருக்கிறது. அந்த வாழ்வாதாரத்தை மீட்கும் பொருட்டு அந்த நிலங்களை எல்லாம் தமிழக அரசு கைப்பற்றி ரெண்டு ஏக்கர் நிலம் நிலமற்ற மக்களுக்கும் சொந்த நிலமற்றவர்களுக்கும் சொந்தமாக்க வேண்டும், உரிமையாக்க வேண்டும் என்ற கோரிக்கையும், முக்கியமான கோரிக்கை, அதைவிட மூன்றாவது கோரிக்கை, இந்த மயிலாடுதுறை மாவட்டம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டத்திற்கு உட்பட்டு வருகின்ற மாவட்டம் என்கிற காரணத்தால் தமிழகத்தின் பல்வேறு கடலோர பகுதிகளில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களை கார்பரேட் முதலாளிகளும் பால் பண்ணை முதலாளிகளும் பவர் பிளான்ட் என்று சொல்லக்கூடிய சோலார் பிளான்ட், தெர்மல் பிளான்ட் என்று சொல்லக்கூடிய பல்வேறு முதலாளிகள் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களை வளைத்து போட்டுக்கொண்டு மக்களை பட்டினி போட்டுக் கொண்டு வருகிறார்கள். உடனடியாக பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டத்தை தமிழக அரசும் மாவட்ட ஆட்சியரும் அமுல்படுத்த வேண்டும். உடனடியாக நாசகார திட்டங்களை தடை செய்ய வேண்டும். கார்பரேட் முதலாளிகளை இந்த மண்ணிலிருந்து வெட்டிவிட்டு நிலங்களை கைப்பற்றி நிலமற்ற மக்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாத நூறு நாள் வேலை நூறு நாள் வேலை பொறுத்தவரை விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்பட்ட பகுதி என்கிற காரணத்தால் ஆண்டுக்கு இருநூறு நாள் வேலை தர வேண்டும். நாளொன்றுக்கு விலைவாசியை கணக்கில் எடுத்துக்கொண்டு குறைந்தபட்சம் அறுநூறு ரூபாய் ஊதியமாக தர வேண்டும். இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்லாயிரக்கணக்கான மக்கள் கைகளில் செங்கொடிகளோடு கோரிக்கை மனுக்களோடு இந்த மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியரை சந்தித்த பிறகு நிச்சயமாக அடுத்த கட்ட போராட்டங்களை அறிவிப்போம் என்பதை சொல்லி எல்லோருக்கும் நன்றி சொல்லி கொடுக்கிறேன்.